எல்லாருக்கும் வணக்கம்மா. நான் உங்கள் பாட்டியம்மா பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? விநாயகர் சதுர்த்தினா வீட்லேயும் ஊர்லேயும் ரொம்ப கொண்டாட்டம் தான். பிறகு களிமண் விநாயகரும் சிக்கு கோலமும் பலகாரமும் ஆட்டம் பாட்டமும் தானே. இந்த வீடியோவை களிமண் விநாயகர் கையாலேயே செய்து விநாயகர் படைக்கிறது தான் நம்ம வீட்டு பழக்கம். இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் அம்மா அப்பா சொன்ன கதையை பாட்டிம்மா நான் உங்களுக்கு விநாயகரை பற்றி சொல்கிறேன். அந்த கதை என்னன்னா, விநாயகர் பிறந்த நாளை விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுகிறோம். பார்வதி அம்மா குளிக்க போனாங்க. குளிக்க போனால் தான் பூசிக்கிற மஞ்சள் எடுத்து ஒரு பிடியாக பிடிச்சி பிள்ளையாருன்னு வைக்கிறாங்க. அது ஒரு ஆண் குழந்தையாக மாறிச்சு. அம்மா நான் குளிக்க போகிறேன், நீ யார் வந்தாலும் தடுக்கணும்னு சொல்லிடுறாங்க. அவர் ஒரு குச்சி வச்சுன்னு காவல் இருக்கிறாங்க. காவல் இருக்கிற நேரத்தில் சிவபெருமான் வர்றாரு உள்ளே வர்றதுக்கு. உள்ளே வரக்கூடாது அப்படின்றாங்க. ஓ, என்னையே நீ உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறியா அப்படின்னு கோபம் வந்து தலையை வெட்டிடுறாரு. உடனே பார்வதி அம்மா ஓடி வந்து தன்னுடைய மகனை நீ எப்படி வெட்டுவ, வெட்டிட்டியேன்னு அலறாரு. அந்த நேரத்தில் அப்படியான்னு ஒரு யானை வந்து ரொம்ப உயிருக்கு போராடி இருந்துச்சு. உயிர் விடுற தருவாயில் அந்த யானையுடைய தலையை கொண்டாந்து இவருடைய உடம்புல உடம்புல வந்து சேர்த்துடுறாரு. அதால் யானை முகம் வந்ததால் ஆனை முகத்தோனேன்னு நம்ம துதிக்கையானே என்று கும்பிடுகிறோம். அடுத்த கதை, இதை இரண்டு கதையாக சொல்லுவாங்க. மொதல் கதையை பார்க்கலாம். சிவபெருமான், பார்வதி, விநாயகர், முருகர் நாலு பேரும் ஒரு இடத்துல உக்காந்துக்கின்னு பேசின்னு இருக்காங்க. அப்போது விநாயகர் சிவபெருமானை பார்த்து இந்த உலகத்திலே பெரியவர் யாருன்னு கேட்குறாங்க. சிவபெருமான் சொல்கிறாரு, இந்த உலகத்தையே யார் முதல் சுற்றி வராரோ அவர் தான் பெரியவர். முருகர் மயில் வாகனத்தில் ஏறிக்கின்னு நான் சுற்றி வர்றேன் அப்படின்னு கிளம்பிட்டார். விநாயகர் நம்மக்கிட்ட இருக்கிறது எலி வாகனம், நம்ம எப்படி சுற்றி வர்றதுன்னு யோசிக்கிறாரு. இவர் யோசித்து அவ விநாயகர் அவங்க அப்பா அம்மாவை வலம் வர்றாரு. உலகத்தில் எல்லாரும் விநாயகர் தான் பெரியவர்னு யோசிக்கிறாங்க. உலகத்தை சுற்றி வந்த மாதிரி சொல்லிடுறாரு. இந்த கதை மூலமாக நம்ம அப்பா அம்மா எவ்வளோ ஒரு மதிப்பானவங்கன்னு நம்ம சிந்தையில் ந நினச்சிக்கணும். அப்பா அம்மாவை மரியாதை கொடுத்து நம்ம நடந்துக்கணும். ஒரு முனிவர் கொடுத்த பழத்துக்காக இதே போட்டி நடந்ததாக சொல்லுவாங்க. இதை மாதிரி நிறைய கதைகள் இருக்குது விநாயகரை பற்றி. நம்ம விநாயகரை முதல்ல கும்பிட்டு செஞ்சால் எந்த வேலையும் நல்லா நடக்கும்.
அதனால தான் நம்ம முக்கியமாக ஏதாவது வேலை செய்யும்போது பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கணும், செய்யணும். கதைகளிலிருந்து நம்மளும் கற்றுக்கிறது நிறைய இருக்குது. விநாயகர் யோசித்து செயல்படுற மாதிரி நம்மளும் யோசித்து சிந்தனை செய்து செயல்படணும். அவசரப்படாமல் சிந்தித்து செயல்படணும். விநாயகருக்கு சிம்பிளாக வச்சு என்னென்ன படைக்கலான்றது சொல்கிறேன். பழங்கள் வாழைப்பழம், கொய்யாப்பழம், திராட்சை பழம், வெள்ளாம்பழம், பேரிக்காய். தானிய வகையில் கரும்பு, மக்காசோளம், கம்பு, பால், தேன், கொழுக்கட்டை, சுண்டல், பானகம். இது படையலுக்கு உகந்தது. சாதம் வகையில் புளி சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல். மூணாம் நாள் அல்லது ஐந்தாம் நாள் நீர்நிலையில் இந்த விநாயகரை கரைச்சிடணும். இனி வருவது மழை காலமாக இருக்கிறதால நீர்நிலைகளில் இதை கரைச்சோம்னா ஊருக்குள்ளே வெள்ளம் வராது. தடுக்கிறதுக்கு இது ஒரு வழி. நானே ஆலிருந்து அக்கு வரலாம் விநாயகரை பற்றி எழுதியிருக்கிறேன். அதை இப்போ இங்கே சொல்கிறேன். அருகம்பில் நாயகனே விநாயகா நமக. அரசமரத்தடியில் அமர்ந்திருக்கும் விநாயகா நமக. ஆனை முகத்தோனே விநாயகா நமக. ஆறு முகத்தோனுக்கு மூத்த சகோதரா விநாயகா நமக. ஆற்றங்கரையில் அம் வீற்றிருக்கும் விநாயகா நமக. இன்னிசை நாயகனே விநாயகா நமக. ஈசன் திருமகனே விநாயகா நமக. உமா மகேஸ்வரி புதல்வா விநாயகா நமக. ஊர்தோறும் உள்ள விநாயகா நமக. எங்கள் முதல் தேவனே விநாயகா நமக. எங்கள் எருக்கம்பூ நாயகனே விநாயகா நமக. எலி வாகனத்தோனே விநாயகா நமக. ஏற்றம் தரும் நாயகனே விநாயகா நமக. ஏகபோக சித்த விநாயகா நமக. ஐயப்ப சகோதரனே விநாயகா நமக. ஐங்கரத்தானே விநாயகா நமக. ஒப்பிலா நாயகனே விநாயகா நமக. ஓங்கார மாணவனே விநாயகா நமக. ஔவைக்கு அருள் புரிந்த விநாயகா நமக. அக்தே தும்பிக்கையோனே நமக. நம்பிக்கை வை மனமே தும்பிக்கையோன் மேல். நானே சொந்தமாக எழுதியிருக்கிறேன். இது எப்படி இருக்குதுன்னு கமாண்டில் சொல்லுங்கள். நான் எல்லா தெய்வத்தையும் பற்றி ஆளிருந்து அக்கு வரலும் எழுதியிருக்கேன். நீங்கள் நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லாத்தையும் சமர்ப்பிக்கிறேன். எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாட்டி வீடியோவில் கதைகள், சமையல், கோலங்கள்லாம் அனுப்புகிறேன்.
நம்ம வீட்டு விநாயகர் ரெடி ஆயிட்டாரு. எப்படி இருக்கு? பாய் பாய்மா.